ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். முதல் டார்கெட் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. மொத்தம் 11 தலைகள் குறி. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதட்டமான சூழல் தொடரும் நிலையில ஈரானின் ஹிட் லிஸ்ட் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதுல இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் கேலன் உள்ளிட்டோரின் பெயர்கள் இடம்பெற்றது. சமீபத்தில் தான் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில இந்த ஹிட் லிஸ்ட் சர்வதேச அளவில் பதட்டத்தை அதிகரிச்சிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில் இப்போது பதட்டமான சூழல் நிலவி வருது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் டாப் தலைவர்களை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கு. குறிப்பா ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ருல்லாவை இஸ்ரேல் திட்டமிட்டு கொன்றது. இது ஈரானை ஆத்திரப்படுத்துச்சு. இஸ்ரேல் மீது நேரடியா ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இது சர்வதேச அளவில் பதட்டத்தை அதிகரிச்சது. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா இறங்க, அடுத்த பக்கம் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவா இறங்கியிருக்கு. எங்கு அடுத்த உலகப்போர் வெடிக்குமோ என்ற அச்சம் உலகெங்கும் இருந்தது. இதற்கிடையே ஈரான் ஹிட் லிஸ்ட்ல சில முக்கிய இஸ்ரேல் தலைவர்களின் பெயர்கள் உள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இஸ்ரேல் நாட்டின் டாப் தலைவர்களை கொலை செய்ய ஈரான் ஒரு ஹிட் லிஸ்டை உருவாக்கியிருக்கு. இதுல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலன் மற்றும் இஸ்ரேலின் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை தளபதி ஆகியோரின் பெயர்களும் இந்த ஹிட் லிஸ்ட்ல உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. உண்மையா இது தொடர்பான போஸ்டர் ஒன்றும் இணையத்தில் வெளியாகி பரபரப்பு கிளப்பியுள்ளது. இந்த ஹிட் லிஸ்ட் தொடர்பா இதுவரை ஈரான் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. இருப்பினும் இந்த ஹிட் லிஸ்ட் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் குறிப்பா இந்த லிஸ்ட்ல இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கேலன் பெயர் உள்ளது. இது முக்கியமானதா பார்க்கப்படுது. கடந்த ஆண்டு அக்டோபர்ல காசாவுக்கு செல்லும் அனைத்து சரக்குகளையும் முடக்க இவர்தான் உத்தரவிட்டிருந்தார். இதனால காசா மக்கள் உணவின்றி தவிக்கும் சூழல் உருவானது. அதன் பிறகு இஸ்ரேல் போர் விமானங்கள் சராமரியாக குண்டு மழை பெஞ்சது. இதற்கு முழுக்க முழுக்க கேலன் தான் காரணம் என சொல்லப்படுது. இதனால அவரை பாலஸ்தீனியர்களை பயங்கரமான விலங்கு என்று விமர்சிக்கிறாங்க. ஈரான் நாட்டில் தற்போது உச்சபட்ச தலைவராக அலி காமேனியின் அதிகாரங்களை காலி செய்ய இஸ்ரேல் முயற்சி செய்வதாக கூறப்படுது. இதற்கு நேரடி பதிலடியாகவே இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பெயரை ஹிட்லிஸ்ட்ல முதல்ல வச்சிருக்கு. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர்களை குறிவச்சு இஸ்ரேல் கொண்டு வரும் நிலையில அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில ஈரான் இந்த லிஸ்டை உருவாக்கி இருக்கலாம் என்று சொல்லப்படுது. இருப்பினும் தற்போது உள்ள சூழலை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் மீது அல்லது இஸ்ரேல் தலைவர்கள் மீது நேரடியா இந்த அளவுக்கு தீவிர தாக்குதலை ஈரான் நடத்த வாய்ப்பு இல்லை என்றே கூறப்படுது. ஆனாலும் இரு நாடுகளுக்கும் இடையே தொடரும் மோதல் என்பது சர்வதேச அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாகவே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இரு தரப்புக்கும் இடையே சமாதானம் செய்து வைக்க ஆர்வம் காட்டுது. முக்கியமா தெற்கு லெபனான் உள்ள நகரங்களிலிருந்து பொதுமக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் கேட்டிருக்கு. இன்று நடந்த மிகப்பெரிய தாக்குதலில் லெபனான்ல 2000 பேருக்கு மேல கொல்லப்பட்டாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைஞ்சிருக்கு. இஸ்ரேலும் தொடர்ந்து காசாவை இலக்காக கொண்டு போர்ல ஈடுபட்டு வருது. இதுல 43,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்தாங்க. இந்த சூழல்ல பாலஸ்தீனருக்கு ஆதரவா ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருது. முக்கியமா ஹிஸ்புல்லா அமைப்பினர் லெபனானில் இருந்தபடியே இஸ்ரேலை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தி வராங்க. இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பல முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்கு. தொடர்ந்து லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருது. இந்த நிலையில் தான் லெபனானோட தெற்கு பகுதியில் 2006 போருக்கு பிறகு ஐநா சபையால் உருவாக்கப்பட்ட இடையக மண்டலத்துக்கு வடக்க உள்ள கிராமங்கள் மற்றும் நகரங்களிலிருந்து பொதுமக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த எச்சரிக்கை மூலம் லெபனானின் தெற்கு பகுதியிலும் இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதா தகவல் வெளியாகியிருக்கு. முக்கியமா அலறும் இஸ்ரேல், மிலிட்டியா குழுவை வச்சு மிரட்டும் ஈரான். யார் இவங்க?
Israel Iran இடையே மோதல் என்பது தீவிரமாகி இருக்கு. இந்த நிலையில் தான் ஈரான் தனது ஆதரவு மிலிட்டியாவை வச்சு இஸ்ரேலின் ராணுவ தளத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 2 வீரர்கள் பலியாகி இருக்காங்க. மேலும் 24 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் சைரன்கள் அலறவே இல்லை. அதனை ஈரான் ஹேக் செய்து அட்டாக் நடத்தப்பட்டதா என்று இஸ்ரேல் குழம்பி போயிருக்கு. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பை அழிக்க இஸ்ரேல் போர் தொடுத்து வருது. இதற்கு ஈரான் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பு மூலம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால கோபமடைந்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உட்பட முக்கிய தளபதியை வான்வெளி தாக்குதலில் வீழ்த்திருக்கு. இதனால ஈரான் நேரடியா தற்போது இஸ்ரேலை எதிர்க்க தொடங்கியிருக்கு. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கு. இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதலுக்கு சிரியா, ஈராக் உள்ளிட்ட பிற நாடுகளில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற குழுவினர் உதவி செஞ்சு வராங்க. இந்த நிலையில் தான் இஸ்ரேலின் கோல்டன் ஹைட்ஸ் என்னும் ராணுவ தளத்துல நேற்று காலையில ட்ரோன் மூலம் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 2 வீரர்கள் பலியாகி இருக்காங்க என்று இஸ்ரேல் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இதுல 24 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுல 2 பேர் மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதலை நடத்தியது ஈரான். இனி நடத்த போறது மிகப்பெரிய அளவுல இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு தாக்குதலும் இஸ்ரேலை அலற வைக்கும், அதாவது மிரண்டு ஓட வைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பயங்கரமான டீம் தான் இந்த மில்டியா என்பது. இந்த மில்டியா என்பது ஆயுத குழுக்களை குறிக்கும் வார்த்தையாகும். லெபனான்ல எப்படி ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருதோ அதே போன்றுதான் பிற நாடுகளிலும் ஈரான் ஆதரவு பெற்ற குழுவின் ஆயுதம் தாங்கி போராடி வராங்க. அவர்களை மில்டியா என அழைக்கிறாங்க. இந்த மில்டியாக்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி உட்பட வெவ்வேறு பெயர்களில் அழைக்கிறாங்க. தற்போது ஈராக் மற்றும் சிரியாவில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவினர் செயல்பட்டு வராங்க. அதில் தற்போது இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதுல இது ஈராக்கில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்பினர் என்பது தெரிய வந்திருக்கு. இருப்பினும் அந்த குழுவினர் பெயர் என்ன என்பது இன்னும் வெளியாகவே இல்லை. ஆனாலும் இதே போல ஈரானிடம் பல குழுக்கள் வச்சிருப்பதா சொல்லப்படுது. இந்த தாக்குதல் என்பது சரியான திட்டமிடலோடு ட்ரோன் மூலம் நடத்தப்பட்டிருக்கு. வெடிப்பொருட்களுடன் 2 ட்ரோன்கள் வந்திருக்கு. இதுல ஒரு ட்ரோனை விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தினாங்க. இந்த ட்ரோன் ராணுவ தளத்தை நோக்கி வந்தபோது தாக்குதலை எச்சரிக்கும் சைரன் அலறியது. இதையடுத்துதான் விமானப்படையினர் உஷாராகி கண்காணிப்பை தீவிரப்படுத்தி ட்ரோனை சுட்டு வீழ்த்தினாங்க. அதன் பிறகு அடுத்த சில நிமிடங்கள்ல இன்னொரு ட்ரோன் இஸ்ரேலின் வடக்கு கோலான் ஹைட்ஸ் ராணுவ தளத்துல தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதல் நடத்திய இரண்டாவது ட்ரோன் வந்தபோது எச்சரிக்கை செய்யும் சைரன் ஒலிக்கவே இல்லை. இது எப்படி ஒலிக்காம இருந்தது? சைரன் ஒலி எழுப்பும் அமைப்பு செயலிழந்ததா அல்லது ஹேக் செய்யப்பட்டதா என்பது புரியாத புதிராக உள்ளது. இதனால இஸ்ரேல் குழம்பி போயிருக்கு. அது பற்றிய விசாரணையும் தொடங்கியிருக்கு. அடுத்ததா ஈரான் இஸ்ரேல் ஒரு காலத்துல தோழர்கள், தற்போது பரம எதிரி. இடையில அமெரிக்கா எப்படி, இந்தியா யார் பக்கம்? இஸ்ரேல் மீது ஈரான் வான்வெளி தாக்குதல் நடத்திய நிலையில மத்திய கிழக்கு நாடுகளில் பதட்டமான சூழல் நிலவுவதை பார்க்க முடியுது. ஒரு காலத்துல ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. எப்படி பரம எதிரிகளாக மாறினாங்க? இந்தியா யார் பக்கம்? கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நாட்டு மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதலில் பெரும்பாலான ஏவுகணைகளை வானிலையே தடுத்து அழித்து விட்டதா இஸ்ரேல் தெரிவித்தது. ஆனா பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் தடுப்பு அமைப்புகளை மீறி இஸ்ரேலை தாக்கியது. இதற்கு கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தினா அதற்குண்டான பதில் தாக்குதல் மேலும் வலுவானதா இருக்கும் என ஈரானும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதனால மத்திய கிழக்கு பகுதியில போர் பதற்றம் சூழல் நிலவுது. முக்கியமா இஸ்ரேலை ஏன் ஈரான் தாக்கியது? இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் குழுவுக்கு இடையான போரானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில ஹமாஸ்க்கு ஆதரவா லெபனான் நாட்டிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பும் ஈரானும் ஆயுதங்களை உதவி செஞ்சு வருது என இஸ்ரேல் கூறியிருந்தது. இதனால சில தினங்களுக்கு முன்பு ஹமாஸ் தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லாவை இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் மூலம் கொன்றது. மேலும் சில ஈரான் ராணுவ தளபதிகளையும் கொன்றது. இது ஈரானுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதையடுத்து ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கடந்த செவ்வாய்க்கிழமை சுமார் 180 ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கு. முக்கியமா தோழர்கள் மன்னராட்சி முறை ஒழிப்பு. ஆம், 1979ஆம் ஆண்டு வரை ஈரான்ல மன்னராட்சி முறை நடைபெற்றிருந்தது. பலவி வம்ச மன்னராட்சியின் போது ஈரான் நாடானது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் மிக நட்புடன் இருந்தது. 1947ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட போது அதை ஆதரித்த நாடுகள்ல ஈரானும் ஒண்ணு. மன்னராட்சியின் போது மேற்கத்திய நாடுகளின் பழக்க வழக்கம் திணிக்கப்பட்டதாகவும் இஸ்லாமியர்களின் கலாச்சாரம் மழுங்கடிக்கப்பட்டு வந்ததாகவும் ஈரானின் இஸ்லாமிய மத தலைவர்கள் குற்றங்களை சாட்ட ஆரம்பித்தாங்க. அப்போது பெண்கள் பர்தா அணியக்கூடாது என்றும் கூறப்பட்டதாக சில தகவல் தெரிவிக்குது. இந்த நிலையில மன்னராட்சியை ஒழிக்க ஈரான் மத தலைவர்கள் சில போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இஸ்லாமிய மத தலைவர் அயதுல்லா கோமேனியின் தலைமையிலான போராட்டத்தில் இளைஞர்கள் உள்ளிட்ட பலரின் தொடர் போராட்டங்களால மன்னராட்சி ஒழிகிறது, குடியரசாட்சி தோன்றது. அயதுல்லா கோமேனி ஈரானின் உச்ச தலைவராக மாறினார். எதிரிகளாக மாற்றம். இதையடுத்து தான் மன்னராட்சியின் போது நட்பு நாடுகளாக இருந்த அமெரிக்காவை மற்றும் இஸ்ரேலை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க ஈரானின் புதிய அரசமைப்பு. மேலும் பாலஸ்தீன மக்களுக்கு அநீதியை இஸ்ரேல் ஏற்படுத்துது எனவும் குற்றச்சாட்டு வச்சது ஈரான். அப்போது ஈரான் இஸ்ரேல் இடையிலான பிரச்சனை தீவிரமா இல்லை. ஆனா ஈரானிடம் ஒருவித அச்சம் இருந்தது. சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்கா தனது அரசை கவிழ்த்துடுமோ என்று. அதனால அணு ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சியில இறங்கியது. ஆனா அதற்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் முட்டுக்கட்டப்பட நினைப்பதாகவும் ஈரான் நினைச்சது. சிறு சிறு பிரச்சனையாக இருந்தது. நாளடைவில் போர் சூழும் அளவுக்கு வந்துவிட்டது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா நட்பு நாடுகளாக இருப்பதாலும் இஸ்ரேலில் இருந்து தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருக்கும் எனவும் இஸ்ரேல் நாட்டை சுற்றி ஆயுத குழுக்களை ஈரான் களமிறக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த குழுக்களுக்கு ஆயுத பயிற்சி மற்றும் பொருளாதார உதவிகளையும் வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. அவர்களை லெபனான் நாட்டில் ஹிஸ்புல்லா, ஏமன்ல ஹூத்தி, பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் முக்கிய குழுக்களாக பார்க்கப்படுது. இப்போது புரிஞ்சிருக்கும் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் தலைவர்களை கொன்றதற்கு ஈரான் ஏன் பதில் தாக்குதலை நடத்தியது என்று. இந்த நிலையில் தான் ஈரான் தாக்குதல் எடுத்து பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ள நிலையில இனிமேலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா எங்களின் தாக்குதல் கொடூரமா இருக்கும் எனவும் தெரிவிச்சிருக்கு. இந்தியா நடுநிலை வைப்பது ஏன்? மேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் வெளிப்படையாகவே தெரிவிக்குது. ஈரானுக்கு ஆதரவா ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்டவைகள் குரல் கொடுக்குது. இந்தியா இஸ்ரேல் நாட்டுடன் தொழில்நுட்ப ரீதியான உறவை கொண்டிருக்கு. ஈரான்ல சாபகார் துறைமுகத்தை கட்டமைத்து வருது. இதனால இந்த தருணத்துல இரண்டு நாடுகளும் நட்பு நாடுகள் என இந்திய அரசானது நடுநிலை போக்கை கடைபிடிச்சு வருவதை உணர முடியுது. ஒரு காலத்துல உற்ற நண்பர்களாக ஈரான், இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளும் இருந்து வந்த நிலையில தற்போது பரம எதிரிகளாக மாறியிருக்கு. அந்த நாடுகளுக்கு மட்டுமல்ல உலக அளவிலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றே சொல்லலாம். அதே நேரம் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவரையும் கொண்டதா இஸ்ரேல் நிலவரம் இதுதான். லெபனான்ல செப்டம்பர் 27 இரவு தெற்கு பெய்ரூட் பகுதியில இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். அவர் பதுங்கியிருந்த பங்கர் மீது 60 முதல் 80 டன் வெடிகுண்டுகளை வீசி இஸ்ரேல் அழித்தது. ஹிஸ்புல்லா அமைப்பு லெபனானில் இருந்து செயல்பட்டாலும் அதற்கு அத்தனை ஆதரவையும் ஈரான் நாடு தான் அளித்து வருது. அந்த ஈரானில் இருந்துதான் ஸ்பை இஸ்ரேலுக்கு ஹசன் நஸ்ருல்லா இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்துள்ளார். இதையடுத்து கச்சிதமாக காரியத்தை முடித்த இஸ்ரேல் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உலகத்தை விட்டு அகற்றப்பட்டார் என்று எக்ஸ் பதிவு வழியா தெரிவித்தது. ஹசன் நஸ்ருல்லாவின் மறைவு ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டதை அடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பின் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில் தலைவராக இருந்த ஹசீம் அந்த இயக்கத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பெய்ரூட் நகரின் தெய் என்ற பகுதியில் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் ஹசீம் இருந்ததா சொல்லப்படுது. இந்த சமயத்தில் இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுகளை வீசியதில் ஹசீம் கொல்லப்பட்டதாக கூறப்படுது. ராய்டர்ஸ் உள்ளிட்ட செய்தி நிறுவனங்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கு. ஆனா இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பு இது குறித்து எதுவுமே தெரிவிக்கல. இதற்கிடையே இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஹசன் நஸ்ருல்லாவின் இறுதி ஊர்வலம் அக்டோபர் 4ஆம் தேதி நேற்று நடந்தது.